ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
திமுகவின் முன்னாள் தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வருமான கலைஞரின் ஆறாவது நினைவு நாள் இன்று ஏழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி சேரன்மகாதேவி பேரூர் திமுக சார்பில் பேருந்து நிலையம் அருகில் கலைஞரின் அலங்கரிக்கப்பட்ட புகைப்படத்திற்கு ஒன்றிய கழக செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு, பேரூர் கழக செயலாளர் மனிஷா செல்வராஜ் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் பொதுக்குழு உறுப்பினர் பதிமூன்றாவது வார்டு செயலாளர் எட்வின், நகர பொருளாளர் ரத்தினம், பதினேழாவது வார்டு சிவா பாண்டியன், பதினெட்டாவது வார்டு செயலாளர் ராஜ், கவுன்சிலர் சங்கர், கவுன்சிலர் பரசுத் பேகம், மல்லிகா, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் சுரேஷ், அவைத்தலைவர் ஷாஜகான், ஒன்றிய பிரதிநிதி ராஜா, ஐந்தாவது வார்டு செயலாளர் ராஜு, ஆறாவது வார்டு செயலாளர் முத்துக்குமார் மற்றும் கழகத்தின் தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியார் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கலைஞர் சொல்லுங்க.
கலைஞர் அவர்களுக்கு வீர வணக்கம்.
கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி.
பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார். ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி. ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. பெரிதான கவியாற்றல் புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி.
அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. பெரிதான கவியாற்றல் புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி. தரமான கருணா.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.